வாழ்க வளமுடன். இன்றைய நாள் நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு நான்கு, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை பூரம், பின்பு உத்திரம். மேஷராசி நேயர்களை, எதிலும் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களை மூலம் அலைச்சல்கள் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் நிதானம் தேவை. மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி தேகநலனில் அக்கறை தேவை. பரணி வளமான நாள். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அனுகூலங்கள் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் வருமானம் கூடும். மிதுனராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். சிக்கனமாக செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் ஆதாயங்கள் கூடும். மேன்மையான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் நெருக்கம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, லாபமான நிலை எதிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வெற்றிகள் உருவாகும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் நிதானம் தேவை. பூசம் மேன்மைகள் ஏற்படும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். சிம்மராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். பூர்வீக இரு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் வளமான நாள். உத்திரம் நிம்மதி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, அலைச்சல்கள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சஞ்சலங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் தன் பழுப்பு நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களே, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். லாபகரமான சந்தர்ப்பங்கள் அமையும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை சந்தர்ப்பங்கள் கூடும். சுவாதி வருமானம் கூடும். விசாகம் மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். எதிர்பாராத புதுவிதமான அனுபவங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் தீரும். சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் வளமான நாள். அனுஷம் மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, குழந்தைகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டாகும். பணியில் ஆதரவுகள் கூடும். நினைத்த காரியம் நிறைவேறும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் நெருக்கம் ஏற்படும். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். மகர ராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. ஆர்வமான நிலை உருவாகும். சிந்தனைகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திராடம் செலவுகள் கூடும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். போட்டி பொறாமைகள் மேலோங்கும். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் லாபமான நிலையும் ஆதாயங்களும் கூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். லாபமான நிலை உருவாகும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் கவலைகள் தீரும். சதயம் ஆர்வமான நாள். பூரட்டாதி தன்னம்பிக்கை அதிகமாகும். மீனராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். அனுபவங்கள் கிடைக்கும். லாபமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி அனுபவங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.